பிரியா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதே கேட்காது, அப்படியே காதுல ஐயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி உட்காந்துருக்க.
என்ன அத்த? உங்க மருமக அப்படித்தானே இருப்பேன்.
ம் சரி, செத்த வடைச்சட்டி கொடு.
சரி என்ன வடை சட்டியா?
ஆ,
ஏன் உங்க வடை சட்டி என்னாச்சு?
என் வடைச்சட்டியை நேற்று வாங்கிட்டு வந்து என்ன பண்ணி வச்ச நீ? அப்படியே போய் பார்த்தா எண்ணெய் ஊத்துனா பொல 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 பொலன்னு ஒழுகி அப்படியே அடுப்பெல்லாம் தீ பிடிக்க தெரிஞ்சு. ஏண்டி இந்த நாயம் செய்யற?
குடிக்கலையா அத? நான் என்ன பண்ணேன், நேத்து நான் உருளைக்கிழங்கு வதக்குனேன். நானும் இப்போ சொரன்னேன், அது ஒரு சொரன்லயே கையோட வந்துருச்சு.
ம் போய் மரியாதையா வடைச்சட்டி எடுத்துட்டு வந்தா குழம்பு தாளிச்சிட்டு கொண்டு வந்து தாரே.
எங்க அம்மா எனக்கு கொடுத்தது, அதெல்லாம் உங்களுக்கு தர முடியுமா? அதை நான் பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அம்மா கொடுத்தது எனக்கு தான். என் புருஷன் ஆசையா வாங்கி கொடுத்த வடைச்சட்டி அதை ஓட்டையா போட்டு வந்துட்ட. இப்ப என் புருஷன் வந்து கேட்டா நான் என்னத்த சொல்றது? சப்பு சப்பு சப்புன்னு என்னையதான் அடிப்பாரு.
சரி தாரேன்
பா.
இந்தாங்க, பார்த்து தாளிச்ச உடனே கொண்டு வந்து தந்துடணும். எங்க அம்மா எனக்கு ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தது,
ஏண்டி இதான் உங்க அம்மா வாங்கி கொடுத்த வடைச்சட்டியா உனக்கு?
ஆசையா வாங்கி கொடுத்தாங்க. நான் பார்த்து சூதானமா தினமும் பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் பொத்தி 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 விளக்கு வந்தா இம்புட்டு லட்சணத்துல இருக்காக்கு. அப்படி பொத்தி அப்படி பொத்தி அப்படி பொத்தி விளக்கு போய் இங்க பாரு கர்ரேன்னு பேய் சட்டி மாதிரி இருக்குது. இது வடைச்சட்டியா பேய் சட்டியாடி?
என்னை இவ்வளோ புகழாதீங்க அத்தை, நீங்க போய் தாளிச்சிட்டு கொண்டு வாங்க அத்தை.
சரி, என் வடைச்சட்டியை வாங்கிட்டு போய் கம்பியை வச்சு ஓட்டையை போட்டு கொண்டு வந்தா உன் வடைச்சட்டியை கொண்டு வருவேனா? அது உங்க ஆத்தா வாங்கி கொடுத்த வடைச்சட்டி. ஓ, இன்னைக்கு வடைச்சட்டி வடை தான் வடைச்சட்டி, அதான் வடையாக்கிட்டே ஆத்தா வாங்கி கொடுத்தா அவ முகர்ல குத்த என் வடைச்சட்டியை கம்பியை வச்சு ஓட்டையை போட்டு எங்க அம்மா வாங்கி கொடுத்தது இதை அப்படியே கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வாங்க, அடி வா உள்ள போய் வச்சுட்டு ஓடிடுவா.
இந்த மாமியார் வடைச்சட்டி வாங்கிட்டு போயிட்டு கொண்டு வந்து வச்சேன்னுச்சு, எங்கதான் வச்சுச்சு? அடி பாவி மாமியா, எங்க அம்மா வாங்கி கொடுத்த வடைச்சட்டி எப்படி உடைச்சிருக்க? எத்த
ஐயோ பாத்துட்டா போலயே அத்தை நொத்தேன்னு ஓல போடுறாளே, ஓடிடுவா.
இது என்ன எங்க அம்மா ஆசையா வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லி கொடுத்து விட்டா வேணும்னே நெளிச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
ஏண்டி உன் ஆத்தா வாங்கி கொடுத்தா ஆசையா வாங்கி கொடுத்தா என் புருஷன் வாங்கி கொடுத்தா பூசையா வாங்கி கொடுத்தியான்னு நினைச்ச? உன் சட்டி மட்டும் நெளிஞ்சு போச்சு, நீ இவ்வளவு ஆத்திரப்பட்டு வாரியா? என் சட்டியை கம்பி வச்சு நங்கு நங்கு நங்குன்னு குத்தி ஓட்டைய போட்டையே உன்னை நான் என்ன செய்யறது? பழிக்கு பழி இதாண்டி. இனிமேல் என்கிட்ட எந்த பொருள் வாங்கிட்டு போனாலும் அப்படியே வந்து குடுக்கல, மறுதடவை வாங்கிட்டு இப்படிதான் உடைச்சுதான் கொடுப்பேன், தெரிஞ்சுக்க. என்னை பார்த்தா உன் வீ ஆஹ் என் வீட்டுக்கு மீன் குழம்பு கேட்டு வா, மூஞ்சில எச்ச கத்து.
நீங்க கறி குழம்பு கேட்டு வாங்க, கறி குழம்பு அப்ப இருக்கு.